உலக உயிர்கள் இடத்திலும் மனிதர்கள் இடத்திலும் ஆசை இருக்கும். ஆசை இருக்கும் இடத்தில் பயமும் இருக்கும். பயம் இருக்கும் இடத்தில் அன்பு இருக்காது. இறைவனுக்கு எந்த ஆசையும் கிடையாது. அதனால் அவரிடம் பயமும் கிடையாது. பயம் இல்லாத காரணத்தால் இறைவனிடம் மட்டுமே உண்மையான அன்பு இருக்க முடியும். நாம் அன்பு செலுத்துவது என்றால் இறைவனிடம் மட்டும்தான் அன்பு செலுத்த முடியும். உயிர்களிடத்திலும் மனிதர்கள் இடத்திலும் இரக்கம் காட்ட முடியுமே தவிர அன்பு காட்ட முடியாது. இதைத்தான் சுவாமி விவேகானந்தர் எல்லைக்கு உட்பட்டதிடம் அன்பு காட்டவும் முடியாது, எல்லைக்கு உட்பட்டது அன்பு செய்யவும் முடியாது என்று கூறுகிறார்.